வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இங்கே நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு பானம். இது வந்து சில காசு தான் செலவு, ஆனால் இதனுடைய பயன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம். இது வந்து யாருக்கெல்லாம் உதவும் அப்படின்னா, எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, நிறைய இருக்குது அப்படின்றவங்க, அப்புறம் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க, கண் பார்வை பிரச்சனை வரவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அது என்ன காய், அதில் இருக்கிற சத்துக்கள் என்ன, அது எப்படி இந்த நோய் இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுதுங்கிறது எல்லாத்தையும் விவரமாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, இந்த காய் தான் உங்களுக்கு நல்லா தெரியும், பீர்க்கங்காய் தாங்க. ரொம்ப அலட்சியமாக நம்ம வந்து கடையில் போனால் கூட பீர்க்கங்காய் நாட்டுக்காயின்னு ஒதுக்கிடுறோம். ஆனால் இதில் இருக்கிற மருத்துவத்தன்மை அவ்வளவு அருமையான ஒரு நோயை போக்கக்கூடிய ஒரு சக்தியுடைய காய். பீர்க்கங்காய் பஜ்ஜி, பீர்க்கங்காய் பாயசம், பீர்க்கங்காயில் துவையல், பீர்க்கங்காய் சூப்புன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள், பயன் பெறுங்க. பிஞ்சு காயாக கொஞ்சம் பறிச்சிக்கலாம், அதுதான் நல்லாயிருக்கும். அதை தோலெல்லாம் சீவ வேண்டாம், அப்படியே நாம் அதை பயன்படுத்திக்கலாம். பீர்க்கங்காயில் vitamin A, vitamin B, vitamin C, அது மட்டும் இல்லை பாஸ்பரஸ், இரும்பு சத்து, புரதம், கால்சியம், மெக்னீசியம், தாமிரம், துத்தநாகம்னு எவ்வளவு சத்துக்களை அடங்கி இருக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை இது பலப்படுத்துது. இது வந்து இரும்பு சத்து, அப்புறம் இதில் வந்து விட்டமின் பி ரெண்டும் இருக்கிறதுனால நமக்கு வந்து இரத்த சிவப்பு அணுக்களை உருவாக்க உதவுது. அதனால் ஹீமோக்ளோபின் அளவை அதிகப்படுத்த இது ரொம்ப உதவுது. இது பாருங்கள், நம்ம பிஞ்சு காயை பறித்து கழுவிட்டு தோலோடு தான் அப்படியே வட்ட வட்டமாக சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு வேண்டிய அளவுக்கு முதல்ல அதை எடுத்து, நமக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை வந்து இளநரை, அப்புறம் எடை கூடுதல், அப்புறம் வந்து கண் பார்வை பிரச்சனை, அப்புறம் வந்து இந்த மலச்சிக்கல், அப்புறம் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இழந்து இரத்த சோகையோட இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து முக்கியமாக நம்ம ஒரு காரணம் என்னென்னா, எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு காரணம், பல காரணங்கள் இருக்குது, அதில் இது ஒரு காரணம் என்ன அப்படின்னா சூடு அடைதல். அதாவது உடல் சூடு அடைதல். உடல் சூடு அடையும் போதும் தலையும் உச்சந்தலையும் சூடடையும் போது நம்முடைய அந்த முடிகள் எல்லாம் வந்து பொலிவிழந்து போய் அந்த நிறைய நாம் பார்க்குற பிரச்சனை வந்து இளநரை, அப்புறம் வந்து முடி வந்து உதிர்ந்து போதல், அப்புறம் வந்து வறட்சி அடைதல், அப்புறம் உடல் எடை வந்து நம்ம சாப்பிட்ற பலவிதமான உணவுகள், அப்புறம் இன்றைக்கி கிடைக்கிற அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸு, இது எல்லாமே அதுக்கு ஒரு காரணம் தான். அப்புறம் வந்து மலச்சிக்கலும் அதுதான். இப்போ இது எந்த இதுலேருந்து நம்ம குடிக்கிற அந்த பானம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இந்த மலச்சிக்கல், இதில் நார் சத்து நிறைய இருக்குது. முக்கியமாக இந்த நார் சத்து நமக்கு வந்து மலச்சிக்கலை போக்குது, செரிமான மண்டலத்தையும் சரி பண்ணுது. அப்புறம் வந்து இந்த மஞ்சக்காமாலைக்கு கூட இது ஒரு நல்ல மருந்தாக உதவுது இந்த காயை. இப்போ நம்ம ஆக்சுவலாக வந்து பீர்க்கங்காய் ஜூஸ் பண்ணலை, பீர்க்கங்காயை வேறு ஒரு பொருளோடு ஆட் பண்ணி ஒரு டேஸ்டியான ஒரு பானம் தான் செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் ஜூஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நறுக்கி வச்சுருக்கிற அந்த பீர்க்கங்காயை கொஞ்சமாக எடுத்து வேண்டிய அளவுக்கு ஜாரில் போட்டுட்டு அது கூடயே கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் டேஸ்ட் பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்னா, இந்த கொத்தமல்லி நல்லா அதை பொடி பண்ணி அதையும் அதில் போடுறேன். அது முதலே போட்டுட்டேன். இது அதனுடைய காம்பு இருந்தது, அதையும் கட் பண்ணி வேர் கட் பண்ணிட்டு போட்டுட்டேன். இப்போது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன் பாருங்கள். தயிரை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பாருங்கள். இப்போ நல்லா தயிரை மிக்சியில் அடித்து மோராக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மோரில் கொஞ்சம் உப்பு போட்டு அதை வந்து இப்போது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து செரிமானத்தை மேம்படுத்தும். இந்த புளிச்ச ஏப்பம் வந்தால் அதெல்லாம் தடுக்கும். மோர் ஆன்டி பாக்டீரியல் பண்பு கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை குறைக்க இது ரொம்ப உதவுது. புளிப்பில்லாத மோராக எடுத்துக்கணும். பீர்க்கங்காய் அரைச்சதில் இப்போ கொஞ்சம் கட்டி தயிரை மறுபடியும் விட்டு அதையும் நல்லா இப்போது மிக்சி ஜாரில் சும்மா கொஞ்சம் நல்லா ஓட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மோர் கூட இன்னும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மோரில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பச்சை மிளகாய் போடலாம். நானாக எதுவும் போடலை, அப்படியே தான். கோடை காலத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது உடம்பை குளிர்ச்சி பண்ணக்கூடியது, அந்த சூட்டை தணிக்கும். இதை நம்ம வெயில் காலத்துக்கும் குடிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.